எப்படி புரிந்து கொள்வது? எந்த பாத்திரத்தை நாவலிலிருந்து எடுத்துவிட்டு பார்த்தால், எந்த பாத்திரத்தை நாவலிலிருந்து எடுத்துவிட்டு பார்க்கிறோமோ, நாவலை தொடர்ந்து படிக்க முடியாதோ அந்த பாத்திரம்தான் கதாநாயகன் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று இலக்கியம் படிக்கும்போது சொல்லிக் கொடுப்பார்கள். இப்படி பார்த்தால் காமராஜர் ஆட்சி காலம் என்று சொல்லும்போது யாருடைய நினைவுக்கும் வருவது காமராஜர் கல்விக்காக, கல்வி வளர்ச்சிக்காக சேவைகள்.
என் முதல் வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா. இத்துடன் என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bharati. I am studying in 7th standard A section. Today I am going to speak about Kamarajar life and reform. Life of the Kamarajar. Kamarajar was born on July 15, 1903 in Virudhunagar in Tamil Nadu. His father name was Kumarasamy and his mother name was Sivagami Ammaiyar. After the death of his father Kumarasamy, he stopped his education due to lack of money to spend it for
எங்க வல்லினத்தோடு பேசணுமோ அங்க வல்லினமா, எங்க மென்மையா பேசணுமோ அங்க மென்மையா, இப்படி அழகா பேசிட்டு சென்ற இவங்களுடைய உரையை கேட்கறதுக்கு மீண்டும் மீண்டும் நமக்கு செவிகள் தேவைதான். மீண்டும் ஒரு உரை அவங்களுக்கு நன்றி செலுத்திடலாமா?
பிறந்த மொழியாகி எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். தென்னாட்டு காந்தி என்று அன்போடு அழைக்கப்படுபவர் கர்ம வீரர் காமராசர். தன் நலம் கருதாது பொது நலம் கருதிய தலைவர்களுள் ஒருவர். இவர் ஏழை குடும்பத்தில் பிறந்து தன்னகரில்லா தலைவராக உயர்ந்தார் உத்தமர். 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையார் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்ததால் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். தாய்நாட்டின் மீது பற்று கொண்ட காரணத்தினால் இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார். அதனால் பலமுறை சிறைச்சாலைக்கு சென்ற வீரர் இவர். மூதறிஞர் ராஜாஜி தமிழக முதல்வர் பதவியில் இருந்து விலக்கிய காரணத்தினால் 1954ஆம் ஆண்டு காமராஜர் தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தம் நாட்டு மக்கள் நலனுக்காக பாடுபட்ட இவர் தம் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ளாமல் பிறருக்கென வாழ்ந்தார். மக்கள் நலம் ஒன்றை மட்டுமே கருத்தில் கொண்டு ஆட்சி நடத்தினார். மதிய உணவை இலவசமாக வழங்கும் திட்டத்தை உருவாக்கினார். இதுவே தமிழகத்தின் பொற்காலமாகும். காமராஜர் நேசிக்கத்தக்கதொரு மனிதர். எவரையும் ஒருபோதும் புண்படுத்தியதில்லை. தன் அன்பினாலும் நற்குணத்தினாலும் எல்லோரையும் தன் வயப்படுத்தினார். இவருடைய நேர்மை, இணக்கம், சீர்மை, தன்னலமின்மை, நாட்டின் பால் ஈடுபாடு ஆகிய முக்கிய அம்சங்கள் அவரை உயர்மட்டத்திற்கு கொண்டு சென்றது. 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தனது 72வது வயதில் காலமானார். உலகம் போற்றும் உத்தமர், எல்லோர் இதயங்களிலும் நின்ற தலைவர், கல்விக்கண் திறந்தவர், பெருந்தலைவர் காமராஜரை நித்தமும் நாமும் போற்றி வணங்கிடுவோம். நன்றி, வணக்கம்.
அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்கவர் பெருந்தலைவர் காமராஜர். அவரின் பிறந்த நாளையே நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். காமராஜர் கல்விக்காக செய்த முயற்சிகளையும் அவரது அரசியல் வாழ்க்கையை பற்றியும் தற்போது காணலாம். காமராஜர் ஜூலை 15 1903ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் பகுதியில் பிறந்தார். ஆரம்ப பள்ளியை தனது சொந்த ஊரிலேயே தொடங்கிய காமராஜர் தனது 6வது வயதில் தந்தையை இழந்த காரணத்தினால் பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். அதன் பின் தனது மாமாவின் துணிக்கடையிலேயே வேலைக்கு சேர்ந்தார். இளமை காலம் முதலே சுதந்திர போராட்ட கருத்துக்கள் மூலம் ஈர்க்கப்பட்ட காமராஜர் தனது 16வது வயதில் தன்னை இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டார். 1930ஆம் ஆண்டு சி. ராஜகோபாலாச்சாரி அவர் காலம் என கருதப்படுகிறது. இவருடைய ஆட்சி காலமான 1957இல் 15,800ஆக இருந்த தொடக்க பள்ளிகள் 29,000ஆக உயர்ந்தன. உயர்நிலை பள்ளிகள் 3 மடங்காயின. தொடக்க பள்ளியில் படித்த 14 லட்சம் மாணவர்களின் எண்ணிக்கை 48 லட்சமாக உயர்ந்தது. அதில் 14 லட்சம் மாணவருக்கு மதிய உணவு திட்டத்தின் கீழ் மதிய உணவு வழங்கப்பட்டது.
ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்சி வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்சி வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம் தான் நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவர்தான். பெருந்தலைவரே நீ வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளதான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கதான்.
அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே, கர்ம வீரர் நீங்கதான். நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த தங்கம் தான். சிவகாமி குமாரசாமியும் பெற்று தந்த வைரம் தான். பெருந்தலைவரே நீர் வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளதான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர்தான். நல்ல காமராசர் காமராசர்தான். நல்ல காமராசர் காமராசர்தான். நன்றி.
கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நாங்க ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நாங்க ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே.
அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளல் ராமலிங்க அடிகள் அவர்களைப் போல் அவருக்கு இணையாக வாழ்ந்த பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜரை பிறந்த நாள் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய தலைவாசலாக.
பெருமக்கள், அன்பு மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முறையான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று எழுத்துனாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் நிறைய பிடிக்கும். பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்குமா பிடிக்காதா? என்னென்ன மூன்று எழுத்து பிடிக்கும்? தமிழ் வாழ்க, தமிழ் வேற, அம்மா, அப்புறம் அப்பா, தம்பி, தங்கை. ஆனா இதுல வந்து அண்ணன் அக்காலாம், அண்ணெல்லாம் சரி வர மாட்டான் போல, அக்கா இல்லையா? மூன்று எழுத்துக்கள் நிறைய இருக்குது. நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா அப்ப வருக இல்ல? அதே போல நன்றி, நன்றி சொல்றது கூட எத்தனை எழுத்து? அப்ப மூன்று எழுத்து ரொம்ப முக்கியம் வாய்ந்தது இல்ல? அந்த நன்றி சொல்றதுக்கு தான் முன்னாடி நிற்கிறேன். ஸோ முதலில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் நன்றி கூறிக்கொள்ள வேண்டும். ஆசிரியர் அம்மா இந்த நிகழ்வினை நடத்தணும் அப்படின்னு சொன்னா she has to permit us to do everything கொடுத்தாங்க அம்மா. அவர்களை எல்லாரும் கைத்தட்டி நன்றி தெரிவித்துக் கொள்வோம். அதற்கு காரணமாக நீங்க இப்படி அமைதியா உட்காந்துக்கிறீங்கன்னா அதுக்கு யார் காரணம்? கெட்ட பேச்சு கேட்பாங்க, அதனால அமைதியா உட்காந்துக்கிறீங்களா? ஏன்? அதுக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களை அன்பா அவங்க சுத்தி இல்லைன்னு வச்சுக்கோ, உன் நிலைமை என்னன்னு உனக்கே தெரியும். அப்படி டீச்சர் சுத்தி உக்காந்துருக்க.